வணக்கம் நண்பர்களே, இது நம்ம ஹெர்பாலைஃபோட நியூ சேனல். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, formula one, Afresh, protein, Shakemate இந்த நாலு ப்ராடக்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது சாப்பிட்றனால என்ன பயன், எப்படி சாப்பிட்றது, என்ன மாதிரி சாப்பிட்லாம், என்ன யூஸ், என்ன எந்த எந்த பெனிஃபிட், என்ன கிடைக்கும், அதெல்லாம் பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். இது சாப்பிட்றனால நம்மளுக்கு ஒரு மாசத்துல மூணுலேருந்து நாலு கிலோ வரையும் வெயிட் லாஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஃபார்முலா ஒன். இதில் என்னென்ன வந்து யூசஸ் இருக்குது, அதுவும் இல்லாமல் இதில் என்னென்ன ஃப்ளேவர் இருக்குதுன்னு பார்க்க போகிறோம். Vanilla, orange, chocolate, kulfi, strawberry, banana, rose kheer, pan, மாங்கோன்னு ஒம்பது ஃப்ளேவரில் இதை கொடுத்துருக்காங்க. இதில் நிறையா vitamins, minerals, protein, dietary fibre, proteins வகையான நிறையா ப்ரோட்டீனோட சத்து, ஃபுல் மீல்ஸ் எல்லாமே இந்த ஒரு ஃபார்முலா ஒன்றில் இருக்குது. இது சாப்பிட்றனால உங்களுக்கு ஒன் டே கிடைக்கிற சத்து இது ஒரு ட்ரிங்க்கில் கிடைக்கும். அடுத்து நான் இது யாரெல்லாம் எடுக்கக்கூடாதுன்னா, ப்ரெக்னென்ட் லேடிஸும் சில்ட்ரன்ஸும் கண்டிப்பாக எடுக்கக்கூடாது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ப்ரோட்டீன் பவுடர். எல்லோரும் நினச்சிட்ருக்காங்க ஃபார்முலா ஒன்று மட்டும் எடுத்தால் வெயிட் லாஸ் ஆகிடும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் கிடையாது, நீங்கள் ப்ரோட்டீன் பவுடரும் சேர்த்து எடுக்கணும். ஃபார்முலா ஒன்று மட்டும் எடுத்துக்கிட்டால் நிறையா உங்களுக்கு பசிக்கும், சாப்பிட்டா ஃபுல்ஃபில்லே இருக்காது, நிறையா சாப்பிட்ற மாதிரி இருக்கும், ஓயாமல் தூக்கம் வரும். அதனால நம்ம ஃபார்முலா ஒன்று மட்டும் யூஸ் பண்ணக்கூடாது. வெயிட் லாஸ் பண்ணணுன்னா, வெயிட்டு குறைக்கணும்னு நினச்சிங்கன்னா ப்ரோட்டீன் பவுடர் சேர்த்து எடுக்கணும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஷேக்மேட். இது vitamin D, calcium, protein extract இதில் அதிகமாக இருக்குது. இதை வந்து பாலுக்கு பதிலாக இந்த ஷேக்மேட்டை நம்ம எடுத்துக்கலாம். லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக பார்க்க போகிறது அஃப்ரைஸ். இது ஒரு எனர்ஜி ட்ரிங்க் மிக்ஸ். இல்லை orange pekoe extract, green tea extract, natural caffeine பவுடர்னு மூணு ஃப்ளேவரில் நம்மளுக்கு கொடுப்பாங்க. இது நம்ம எடுத்துக்கிட்டாங்கனால பிரெயின் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் பிளட் சர்க்குலேஷன் கரெக்டாகவும் இதில் மெயின்டைன் ஆகும். இது வந்து நம்ம சாப்பிட்றதுனால எப்பயுமே நம்ம வந்து ஒரு எனர்ஜெட்டிக் பர்சனாக நம்ம தெரிவோம். இது வந்து இந்த நாலு ப்ராடக்ட்டையும் எடுத்துக்கிறனால நம்மளுக்கு வந்து நல்லா வெயிட் லாஸும் கிடைக்கும், நம்மளுக்கு நிறைய ப்ரோட்டீன் சத்து எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும். அடுத்து என்ன வீடியோ பண்ணலான்னு நீங்கள் கமெண்ட்டில் பண்ணுங்கள். பாய் பாய்.